Karur இல் பட்டப்பகலில் அரசு கல்லூரி மாணவி வேனில் கடத்தப்பட்டதால் அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. பேருந்திலிருந்து இறங்கி கல்லூரிக்கு நடந்து சென்றபோது மாணவியை கடத்திய மர்ம நபர்களால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் மணிகண்டன். வணக்கம் மணிகண்டன், இந்த சம்பவம் தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். Karur மாநகராட்சிக்குட்பட்ட ராயனூர் அடுத்த பொன்னகர் பேருந்து நிறுத்தம் அருகில் ஈசநத்தம் கிராமத்தைச் சேர்ந்த BA படிக்கும் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியைச் சேர்ந்த மாணவி இன்று 12:30 மணி அளவில் பேருந்திலிருந்து இறங்கி சக மாணவிகளுடன் கல்லூரிக்கு நடந்து சென்று கொண்டிருந்துள்ளார். அப்போது அவர்களை பின்தொடர்ந்து வந்த ஆம்னி வேனிலிருந்து இறங்கிய மர்ம நபர்கள் சிலர் அந்த மாணவியை கடத்தி சென்றதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து பொதுமக்கள் மூலம் தகவல் அறிந்த தாந்தோட்டிமலை காவல் நிலைய போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்து கல்லூரி மாணவிகள் மற்றும் பொதுமக்களிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சக மாணவிகளுடன் கல்லூரிக்கு சென்று கொண்டிருந்த மாணவியை பட்டப்பகலில் ஆம்னி வேனில் நடுரோட்டில் வைத்து மர்ம நபர்கள் கடத்தி சென்றதாக பொதுமக்கள் மற்றும் சக மாணவிகள் அளித்த புகாரின் பேரில் போலீசார் தீவிர தேடுதல் வேட்டையில் இறங்கியுள்ளனர். கல்லூரி மாணவியை பக்கத்து ஊரைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் ஒருதலையாக காதலித்து வந்ததாகவும் மாணவியை காதலிக்க மறுப்பு தெரிவித்து வந்த நிலையில் நண்பர்களுடன் வந்து வலுக்கட்டாயமாக ஆம்னி வேனில் அந்த மாணவியை இளைஞர் கடத்தி சென்றதாக சக மாணவி ஒருவர் கூறிய உள்ளதும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.